ஆர்எஸ்எஸ்ஸின் பிடியில் இருக்கிறார் அன்புமணிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இன்றைக்கி அவங்க கட்சியுடைய பொதுக்குழுவில்.
ம்
அதை எப்படி அவங்க வந்து பாமகவை ஒன்றிணைக்க போகிறாங்க அப்படின்னு. ஏற்கனவே பாமக ஒரு பெரிய அளவில் ஓட் பேங்க் உள்ள கட்சி இன்றைக்கி வந்து ரெண்டு பிளவாக நிற்குது. சித்தப்பா வந்து உதயநிதி, கனிமொழி அத்தை அப்படி இப்படி சொல்லி அந்த உறவு முறையில் அவங்க சொல்லி வளர்க்குறாங்க. அப்போ திமுக ஓட் பேங்குங்கிறது ரொம்ப குடு ஒரு சாலிடாக இருக்காது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
ரெண்டாவது சித்தாந்த ரீதியாக அண்ணா பெரியாரை சொல்லி சொல்லி வளர்க்குறதுனால அந்த ஓட்டை சீக்கிரம் பிரிக்க முடியாது. என்னுடைய இருபத்தஞ்சி வருஷ மீடியா கேரியரை விட்டுட்டு நான் தவெகவுக்கு போயிருக்கிறேன், அரசியலுக்கு போயிருக்கிறேன். அவர் தான் ஒரு புள்ளி விவரம் சொல்கிறார், முப்பத்தி மூணு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லி இந்தியா டுடே கருத்து கணிப்பு போட்டிருக்குன்னு.
ம்
அது இந்தியா டுடே இல்லைன்னு சொல்லி மறுப்பும் போட்டு அது சோசியல் மீடியா பூரா போயிட்டு இருக்கு. இதே மாதிரியான பொய்யான தகவலை தான் அவங்க பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
ட்ரம்ப்புக்கு தான் வந்துட்டு அந்த ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணாங்க. ரெண்டாவது ஆளாக வந்துட்டு விஜய்க்கு தான் அந்த மாதிரி பிளாக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரம் இருக்கு அப்படின்னும் போது அப்போ ஆதரவு இல்லாமலா சார் இருக்கும்?
எழுபதாயிரம் பேர் ஏஆர் ரஹ்மானை பார்க்கணுங்கிறதுனால ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து முதலமைச்சர் ஆக்கிடலாமா? இப்போ நீங்கள் எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நீங்கள் ஒரு vijay thalapathy பார்த்துட்டேன், பேசிட்டேன், எனக்கு ஏதாவது செய்வாருன்னு போயிருப்பாங்க. அப்போ ஒரு கட்சி நிர்வாகியுடைய ஒரு சிறு பிரச்சனையை, ஒரு சின்ன பிரச்சனை உங்களால் வந்து ஃபேஸ் பண்ண முடியல, சமாளிக்க முடியல.
ம்
நீங்கள் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரம் பிரச்சனையை சமாளிப்பீங்க?
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் தனியாக கட்சி ஆரம்பிக்க போறாரா, இல்லை அதிமுக கூட இணைய போறாரா, இல்லை அவர் எங்கே போக போறார், இல்லை அரசியலை விட்டு ஒதுங்க போறாரா, இப்படி பல கேள்விகள் அவரை சுற்றி தான் இருக்குது. என்ன ஆக போகுது ஓபிஎஸோட எதிர்காலம்?
எதிர்காலம் நம்ம ஜோசியமாக பார்க்கலாம் அவருக்கு எதிர்காலத்தை பார்க்கறதுக்கு.
ம் ம்
அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். இப்போ அதிமுகவோடு அவர் மனக்கசப்பில் இருக்கிறாரு, வெளியிலே ஏறி நிற்கிறாரு. அடுத்து எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாருன்னு தெரியல. சமீபத்தில் அவருடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அதாவது பாஜகவினுடைய தமிழக பொறுப்பாளர் பியூஷ் கோயல் தமிழ்நாடு வந்து எடப்பாடியோடு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கப்ப இங்கே அவர் அதுக்கு போன பிறகு ஈவினிங் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துகிறாரு.
ம் ம்
அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வைத்தியலிங்கம் அவர்கள் ரொம்ப கடுமையாக ஏபிஎஸ்சி வந்து பேசியிருப்பார். அதை நான் ஆமோதிக்கிறேன், வரவேற்கிறேன்ட்டார். அப்போ ஆக மொத்தம் வந்து அவர் அதிமுக கூட்டணிக்கு போகிறதுக்கான முழுவதுமாக திரையிட்டு மூடப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ம்
அப்போ அவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே ஒரு லிஸ்ட்டு கொடுத்து நம்ம அடுத்து எந்த கட்சியோடு கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி TVK டிஎம்கேங்கிற ரெண்டு பேரை கொடுத்து டிக் பண்ண சொல்லியிருக்காங்க மாவட்ட செயலாளரில். அதில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் டிவிகேங்கிறத டிக் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்போ ஆல்மோஸ்ட் அவங்க வந்து டிவிகேக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் தயார் நிலையிலே வந்துட்டாங்க.
ம்
செங்கோட்டையனும் அங்கே இருக்கிறாரு, அதனால் போயிடலான்னு பார்க்குறாரு. ஏற்கனவே ஓபிஎஸ் உடைய பையன் அங்கே டீலிங்கில் தான் இருக்கிறார். அவர் விஜயோடைய ரசிகராக இருக்கிறார் அவர், அதெல்லாம் அங்கே டீலிங்கில் இருக்கிறாரு.
ம்.
ஆனால் ஓபிஎஸும் செங்கோட்டையனை தொடர்ந்து தவெகவில் இணைவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அவரை தொடர்ந்து டிடிவியும் அங்கே தான் போகிறார். தாவேக்காக்குள்ளே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க மூணு பேருக்குள்ளேயுமே ஒரு க ஒரு கனெக்ட் இருக்குது.
ம். ம்.
மூணு பேரும் கலந்து ஆலோசித்து தான் முதல்ல செங்கோட்டையன் போயிருக்காரு. அதற்கு பிறகு இங்கே இவங்க போகிறதுக்காக வாய்ப்புகள் இருக்குது. இப்படி பார்க்குறப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த என்டிஏ வந்து இன்றைக்கி வந்து ரெண்டே கட்சி தான் இருக்குது.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான் அந்த கூட்டணியில் இருக்குது.
பாஜக.
பாமக இரண்டு பிளவாக இருக்குது. அன்புமணி ராமதாஸ் ஒரு பிளவாகவும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய பிளவாகவும் ரெண்டு பிளவாக இருக்குது.
ம்.
அதுக்குள்ள பிரச்சனைகள் நிறையா போயிட்டுருக்கு. டெய்லி பார்க்குறோம். அப்பா பையனை நோக்கி சாபம் விடுற அளவுக்கு இன்றைக்கி அந்த கட்சிக்குள் பெரிய குழப்பம் போயிட்டு இருக்குது.
ம். ஆமா.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் நல்ல முக்கியமான ஒரு பாயிண்ட்டை ஒன்று சொல்கிறாங்க. காந்தி ஸ்ரீகாந்தி, அதாவது ராமதாசனுடைய மகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்ஸின் பிடியில் இருக்கிறார் அன்புமணிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இன்றைக்கி அவங்க கட்சியுடைய பொதுக்குழுவில்.
ம். ம்.
அதை எப்படி அவங்க வந்து பாமகவை ஒன்றிணைக்க போகிறாங்க அப்படின்னு. ஏற்கனவே பாமக ஒரு பெரிய அளவில் ஓட் பேங்க் உள்ள கட்சி இன்றைக்கி வந்து ரெண்டு பிளவாக நிற்குது.
ஆமா. ம்.
அவர் பக்கம் இரண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, இவர் பக்கம் சில எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. வன்னியர் சங்கம் முழுவதுமாக அவர் ராமதாஸுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. சமீபத்தில் நடந்த மகளிர் மாநாட்டில் கூட வன்னியர் சங்கம் சார்பாக இவரை தான் கூப்பிட்டாங்க. அப்படிங்கும்போது பாமகக்குள்ள ஒரு பிளவு. அப்புறம் அன்பு இவரை பொறுத்த ஏசி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒன்றும் முடிவெடுக்கலை, ஜான் பாண்டியன் முடிவெடுக்கலை. இந்த மாதிரி நிலைமையில் இருக்கப்ப தான் அதிமுகக்குள் இருக்கக்கூடிய கூட்டணி, அதிமுகக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை அவங்க சரி செய்யணும்னு பார்க்குறாங்க.
ம்.
அது முடியலை. அதுக்கு நாளுக்கு நாள் அது பிளவாக போயிட்டுருக்கு. அதிமுகக்குள் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுமே பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுக்கு பிறகு வெளியேறிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அன்வராஜா வெளியேறிட்டார், மகேந்திரன் வெளியேறிட்டார், செங்கோட்டையன் வெளியேறிட்டார், ஓபிஎஸ் டிடிவி சேர்க்கணும்னு பார்க்குறாங்க. அதுவும் முடிவு முடிவில் வெளியேறிட்டாங்க. இன்னும் சிலர் கூட அந்த கூட்டணியிலிருந்து அதிமுகவிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா. ம்.
இதுதான் அதிமுக பாஜக என்டிஏனுடைய நிலைப்பாடு.
இதுல என்ன அப்படின்னா, அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற வேலையில அதிமுக வந்து எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நழுவி tvk பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த அதிமுக சாயல தான் அந்த tvk இருக்கு.
அதிமுகவினுடைய அரசியலை தான் விஜய் கையில் எடுக்கிறார்.
ம்.
அதிமுக தான் நான் அப்படிங்கிறத கிளைம் பண்ணுறார்.
திமுக ஒழிக்க போறாரா, அதிமுக ஒழிக்க போறாரா?
முதல்ல திமுக தான். ஏன்னா திமுகவில் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஒதுக்க ஒழிக்க முடியாது. ஏன்னா திமுக காலங்காலமாக ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள், திமுக விசுவாசிகள், நிர்வாகிகள் அவ்வளோ சீக்கிரம் வாக்குகளை மாற்ற மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு திமுக குடும்பமாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பேருக்கு குழந்தைகளுக்கு ஸ்டாலின் பேர் வச்சுருப்பாங்க, கனிமொழின்னு பேர் வச்சுருப்பாங்க, அழகிரின்னு பேர் வச்சுருப்பாங்க. அப்படி அது வந்து ஒரு குடும்ப ரீதியாக அவங்க இணைந்து போயிருக்கிறாங்க திமுகவில். அவ்வளோ சீக்கிரம் திமுக ஓட்டை நீங்கள் கன்வே பண்ண முடியாது, கன்வெர்ட் பண்ண முடியாது. ஏன்னா உத சின்ன உதாரணம் என்னென்னா, தொண்ணூற்றி மூணில் வைகோ திமுகவிலேருந்து பிரிஞ்சு போய் மதிமுக ஆரம்பிக்கிறார். பல மாவட்ட செயலாளர் போயிட்டாங்க. மிகப்பெரிய அளவு ஒரு பிளவு. கட்சி அவ்வளோதான், திமுக அவ்வளோதான், திமுக முடிஞ்சு போச்சு. வைகோ வந்து சின்னம் எனக்கு தாங்கிறாரு, அறிவாலயமே எனக்கு தான் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப தொண்ணூற்றி ஆறில் தி மீண்டும் திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது.
ம். ஓகே.
ம்.
ஏன்னா திமுக அந்த கோர் ஓட் பேங்குங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பத்து வருஷம் எதிர்கட்சி, தமிழ்நாட்டில் வந்து பத்து வருஷம் எதிர்கட்சியாகவே அன்னைக்கு எம்ஜிஆர் கோலோச்சிக்கிட்டு இருக்கார்.
ம்.
அந்த நேரத்திலையும் கூட எதிர்கட்சியாக கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சுருந்தார்.
ம்.
இப்போ அன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமாக மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்ஜிஆருக்கு பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்த இடி, மழை, மின்னல் அப்படின்னு கா சுப்பு, துரைமுருகன், ரஹ்மான் கான் மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து தொடர்ந்து எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் திமுகவில் வெற்றி பெற்றுட்டே இருக்கிறாங்க.
ம்.
எம்ஜிஆருக்கு மூணு பேருமே சட்டக்கல்லூரி மாணவர்கள், வழக்கறிஞராக இருக்கிறாங்க. மூணு பேருமே எம்ஜிஆருக்கு பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தாங்க.
ம்.
இருந்தாலும் கூட எம்ஜிஆர் பல முறை அவங்கள பார்த்து நிறைய கேள்விகள்லாம் கூட கேட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் தான் திமுக. அப்போ திமுக வாக்குகளை அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து இன்னைக்கு பிளவுபற்ற முடியாது. அந்த குடும்பத்தில் ஒரு அப்பா அந்த திமுக இருந்தாருன்னா பையன், குழந்தை அப்படின்னு இந்த குடும்ப குடும்பமாக அப்படியே இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
சொல்லி குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அதாவது தாத்தா வந்து கலைஞர், மாமா வந்து ஸ்டாலின், சித்தப்பா வந்து உதயநிதி, அத்தை கலை கனிமொழி அத்தை, அப்படி இப்படி சொல்லி அந்த உறவு முறையில் அவங்க சொல்லி வளர்க்குறாங்க. அப்போ திமுக ஓட் பேங்குங்கிறது ரொம்ப குடு ஒரு சாலிடாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
ரெண்டாவது சித்தாந்த ரீதியாக அண்ணா பெரியாரை சொல்லி சொல்லி வளர்க்குறதுனால அந்த ஓட்டை சீக்கிரம் பிரிக்க முடியாது. இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. ம்.
அந்த அம்மா மறைவுக்கு பிறகு கட்சியில் ஏற்பட்ட பிளவு, ஏகப்பட்ட பிளவுகள் ஏற்படுது. அந்த தொண்டர்களுக்கு எங்கே அப்படிங்கிற ஒரு ஒரு இது எதிர்பார்ப்பு இல்லை, ஒரு பிடிமானம் இல்லை.
ஆமா. ம். ம். ம்.
ஒரு ஜெயலலிதா மாதிரியோ ஒரு கலைஞர் மா ஒரு எம்ஜிஆர் மாதிரியோ அங்கே ஒரு கரிஸ்மாட்டிக்கான ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் அங்கே இல்லை. இப்போ அதுதான் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு சோர்வு.
ம்.
இது எப்படின்னா திமுக அதிமுகவுக்குள்ள வேறுபாடுகள் என்னென்னா ஒரு வேறுபாடும் கிடையாது.
இல்ல. ம்.
அண்ணாவும் அண்ணாவும் பெரியாரும் தான் அவங்க கொள்கை தலைவர்கள்.
ம்.
ரெண்டுமே திராவிட கட்சிகள், ரெண்டுமே ஆண்ட கட்சிகள்.
ஆமா. ம்.
அப்போ ஏன் திமுக அதிமுகவுக்குள்ள ஏன் பிளவு அப்படின்னா, அதிமுக திமுகவுக்குள்ள கலைஞர் எதிர்த்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம்.
கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் பிளவில் ஒரு கட்சி உருவாகிறது. அதே பேனர் நான் தான் திமுகங்கிறத அண்ணா திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார்.
ஆமா. ம். ம்.
அப்போ அதிமுகவினுடைய ஒரு கோர் ஓட் பேங்க்ங்கிறது திமுக எதிர்ப்பு தான் அவங்களுடைய பேஸ்.
ம். ம்.
கடுமையான திமுக எதிர்ப்பு தான் அவங்களுடைய பேஸ். அவங்களும் பெரியாரை ஏற்றுக்குருவாங்க, அவங்களையும் அண்ணாவை ஏற்றுக்குருவாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய எதிர்ப்புங்கிறது திமுக எதிர்ப்பு தான்.
ம். ம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆரை நீக்கிய கட்சி, கலைஞர் திமுக எம்ஜிஆருக்கு விரோதி அப்படிங்கிற பேஸ் தான் ஒழிய பெரிய சித்தாந்தம் கொள்கையெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது, ரெண்டுக்கும் ஒன்று தான்.
ம்.
அப்போ அந்த அரசியலை, திமுக எதிர்ப்பு அரசியலை எதிர்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு அப்போ ஜெயலலிதா அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் திமுகவை தீய சக்தி அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை அடுத்து யாரும் பயன்படுத்தலை, விஜய் பயன்படுத்துறாரு.
ம். ஆமா. ம். ம்.
அப்போ அந்த ஓட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆகுது.
ஆமா.
அதாவது திமுக எதிர்ப்பை இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவை விட விஜய் பண்றாரு அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓட்டு அந்த பக்கம் போகுது, நிர்வாகிகள் அந்த பக்கம் போறாங்க.
ஆமா. ம், ம். போகுது.
அப்படிங்கும்போது அதிமுக பலகீனமாகுது.
கண்டிப்பா.
அப்போ இந்த தாவேக்காங்கிற ஒரு கட்சியை உருவாக்கியதே பாஜக தான்.
ம், ம்.
தொடர்ந்து நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, பல கட்சி தலைவர்கள் மேடையிலே சொல்றாங்க. அப்போ எதுக்கு தாவேக்காங்கிற ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் பாஜக ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அவர்கள் வாக்குகளை பிரிப்பாங்க. அந்த வாக்குகளை பிரிச்சுட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது அவங்க பிளான் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்காக விஜய் வந்து அவரை ஒரு சிறுபான்மையினுடைய அடையாளமாக காமிக்கப்படுறாரு. அப்புறம் அஞ்சல் அம்மாள் ஃபோட்டோ வச்சுக்கிறாரு, பெரியார் ஃபோட்டோ வச்சுக்கிறாரு, அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சுக்கிறாரு, இவங்களாம் கொள்கை தலைவருங்கிறாரு. திராவிட இயக்க ஓட்டுக்களை, திராவிட சித்தாந்தங்களை இவரும் சொல்லி ஒரு ஓட்டுகளை வாங்கி வாக்குகளை பிரித்து பாஜகவுக்கு ஒரு வழிவிடக்கூடிய வேலையை தவெக செய்யுது.
ஆமா. ம்.
அப்போ அதை பாஜக பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்ணுது. பாஜக பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்களுடைய களம் வந்து வேற மாதிரி இருக்குது. நம்ம நினைச்சது ஒன்று, நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று.
கண்டிப்பா. ம். ஆமா.
இவர் திமுக ஓட்டை பிரிப்பார், திமுக பலகீனமாகும் நினைக்கிறப்ப இவர் முழுக்க அதிமுக ஓட்டை பிரிச்சுட்டு போயிடுவார் போல, அதிமுக நம்ம கூட்டணிக்கு தான் வேட்டு போல, பாம நமக்கு செம்ம சேர்க்கடியில் தான் வச்சிருக்காங்க போல அப்படிங்கிறது தான் இப்போ அவங்களுடைய நரேஷனாக இருக்குது.
ம். ம்.
ஒருவேளை தேவைப்பட்டால் தேர்தல் நேரங்களில் அந்த பக்கம் கூட விஜயை கூட்டு வருவதற்கு வாரதுக்காக வாய்ப்பு இருக்குது.
கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. காங்கிரசும் தாவேகாவுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. செங்கோட்டையன் கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்களே உங்க காதுக்கு வந்துச்சா அப்படின்னா, என் காதுக்கு வரட்டும் அப்புறமா நான் முடிவு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை ரெண்டு பேத்துக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமோ காங்கிரஸ் தவெக?
காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில ஊடுருவிகள், சில ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ளவர்கள், சில கரையான்கள் காங்கிரஸ் கட்சியை அரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அவர்கள் வந்து திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸை எப்படியாவது தள்ளிட்டு போகணும்னு தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் பல முறை இதே இன்டர்வியூவில் பேசிட்டு இருக்கிறோம். அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்களுக்கு தனிப்பட்ட திமுக வெறுப்பு, தனிப்பட்ட திமுக எதிர்ப்பு இருக்கு அவருக்கு. இப்போ அவருக்கு சீட் கேட்டார் மயிலாடுதுறையில், சீட் திமுக தரப்பு வந்து இவர் வேண்டாம், இவர் பேக்டரா வே வேற மாதிரி இருக்குன்னு இது காங்கிரஸ் தரப்பில் சொல்லப்பட்டதாகவும், அதனால் அவருக்கு சீட் நிறுத்தப்பட்டு வேற ஒரு வேட்பாளரை கொடுத்து அவங்க ஜெயிச்சு எம்பியாக இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த கோபம் வந்து பிரவீன் சக்கரவர்த்திக்கு இருக்குது. அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட யூபியை விட தமிழ்நாட்டை விட யூபி வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்குன்ற மாதிரியான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில் எம்பி எல்லாம் கூட நீங்கள் இப்போ யூபியும் தமிழ்நாட்டை எப்படி ஒப்பிட்டு பேசலாங்கிற மாதிரி கடுமையான கண்டனங்கள் பதிவு பண்ணியிருக்காரு. செல்வ பெருந்தகை அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி லெட்டர் எழுதியிருக்காரு அகில இந்திய தலைமைக்கு.
ம், ம், ம்.
அப்போ தி திமுக காங்கிரஸ்குள்ள இருக்கக்கூடிய திமுக வெறுப்பாக பேசக்கூடிய வெறுப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அகில இந்திய தலைமைக்கோ தமிழ்நாடு தலைமைக்கோ எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க ஒரு பேனல் போட்டிருக்கிறாங்க, அது சம்மந்தமாக கூட்டணி சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எதுவுமே இல்லை. இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க, ஒரு ஒரு செய்திகளை கசிய விட்டே இருப்பாங்க எப்பயுமே.
ஆமா. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வர்றாரு, இவர் வர்றாரு. சமீபத்தில் ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் தன்னுடைய கேரியரை விட்டுட்டு அரசியல் போயிருக்காருல்ல, இருபத்தஞ்சி வருஷ மீடியா கேரியரை விட்டுட்டு, எப்படி விஜய் வந்து சினிமா கேரியரை விட்டுட்டு
ம். ம்.
அரசியல் போயிருக்காரு.
எனக்கு சினிமா கேரியர் கேரியர்னா சினிமா கம்பெனியில் கேரியர் வச்சுருப்பாங்க இவ்வளோ பெருசு, அந்த கேரியர் விட்டுட்டு போயிருக்காருன்னு தெரியல. அப்போ சினிமா கேரியர் விட்டுட்டு விஜய் போனார்ல, அது மாதிரி இவர் சொல்கிறார், நம்ம ஃபிளிக்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, என்னோட இருபத்தஞ்சி வருஷ மீடியா கேரியரை விட்டுட்டு நான் தவெகவுக்கு போயிருக்கிறேன், அரசியலுக்கு போயிருக்கிறேன்.
ம்.
அவர் தான் ஒரு புள்ளி விவரம் சொல்கிறார், முப்பத்தி மூணு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லி இந்தியா டுடே கருத்து கணிப்பு போட்டிருக்குன்னு.
ம்.
அது இந்தியா டுடே இல்லைன்னு சொல்லி மறுப்பும் போட்டு அது சோசியல் மீடியா பூரா போயிட்டு இருக்கு. இதே மாதிரியான பொய்யான தகவலை தான் அவங்க பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பா.
இருபது பர்சன்ட் இருக்குது, இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்குது, அவர் வர்றாரு இவர் வர்றாருன்னு. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று விஜய் கொடுக்குறாரு. அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்னோட வாங்க அப்படின்றார்.
ம்.
இது வரைக்கும் எந்த கட்சியும் அதிகாரப்பூர்வமாக கூட்டணிக்குள்ளே போகலங்கிறது தான் யதார்த்தம்.
காங்கிரஸ் வந்துட்டு திமுக கூட்டணியில இருக்கிறத விடவும் தவெகவுக்கு போனா அவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. ஏன்னா இப்ப மலேசியாவில் நடந்த அந்த ஆடியோ வெளியீட்டு விழாக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு கூட்டம் வந்திருக்குது. அதுல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, ட்ரம்ப்புக்கு தான் வந்துட்டு அந்த ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணாங்க, ரெண்டாவது ஆளா வந்துட்டு விஜய்க்கு தான் அந்த மாதிரி பிளாக் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இது மலேசியா ரெக்கார்ட்ல வந்து பதிவாயிருக்கு.
புக் ஆஃப் ரெக்கார்டு
அவ்வளோ தூரம் இருக்கு அப்படின்னும் போது அப்ப ஆதரவு இல்லாமலா சார் இருக்கும்?
இல்லை, இதுவுமே தவறான தகவல், பொய்யான தகவல்.
என்ன சார் பையன்?
உடனே ட்ரம்ப் வந்தப்ப ரோட பிளாக் பண்ணாங்க, மலேசியாவை ஸ்தம்பிச்சு இல்லை இல்லை சொல்கிறேன், மலேசியாவிலே ஸ்தம்பித்து போச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஆ இல்ல அப்படிதான் நியூஸ் பரவிட்டு இருக்கு.
இப்போ அந்த அந்த புக்கிட் ஜாலில் இருந்த அந்த ஸ்டேடியத்தில் கெப்பாசிட்டி வந்து ஒன்றே லட்சம் கெப்பாசிட்டி, எண்பத்தையாயிரம் பேர் வந்துருக்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி மலேசியாவில் புக் ஆஃப் ரெக்கார்டில் பல லிஸ்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் அந்த பத்தமடை முருகன் கோயிலில் திரண்டு, அதான் ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு.
ம்.
அதுக்கு பிறகு பல ஈவெண்ட் இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் இது ஒரு ஈவெண்ட், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் மலேசியாவிலேயே முதல் முறை நடந்திருக்கு, மலேசியாவிலேயே ஒரு பிரம்மாண்டமான இதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஒரு எண்பத்தையாயிரம் பேர் அங்கே சேர்ந்துருக்கிறப்ப சில போக்குவரத்து நெரிசல்கள், வண்டி நிப்பாட்டுறதுக்கான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு. மற்றபடி எந்த சலனமும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிருச்சு. இதை விட டபுள் பங்கு அதிகமான கூட்டங்கள் அங்கே கூடியிருக்கு முருகன் கோயிலில் கூடி. அதான் ஃபஸ்ட்டு வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டில், மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்டில் அது ஃபஸ்ட்டு.
ம்.
அதற்கு பிறகு மூணு நாள் ஈவெண்ட் நடந்திருக்கு. ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஒன்று நடந்திருக்கு. அதுக்கு பிறகு ஒரு ஏதாவது ஒரு தலைவர் வந்திருக்கு ஈவெண்ட் நடந்திருக்கு. ஏஆர் ரஹ்மான் ஈவெண்ட் நடந்திருக்கு. ஏஆர் ரஹ்மான் ஈவெண்ட்டில் வந்து கிட்டத்தட்ட எழுபது லட்சம் எழுபதாயிரம் பேர் என்னமோ வந்திருக்காங்க போல.
ம். ம்.
அதுக்கு இவர் இவர் எண்பத்தையாயிரம் பேர் வந்திருக்காங்க. எழுபதாயிரம் பேர் ஏஆர் ரஹ்மானை பார்க்க பா கூடங்கிறதுனால ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து முதலமைச்சர் ஆக்கிடலாமா?
ம்.
இப்போ நீங்கள் எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நீங்கள் ஒரு விஜய் ரசிகா இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு வேறு ஏதாவது கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க,
தீய சக்தி திமுகவை ஒழிப்பேன் அந்த கோஷத்துக்காக எல்லாரும் ஓட்டு போட ரெடியா இருக்காங்க. ஏன்னா திமுக ரொம்ப கெடுதல் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டுக்கு.
என்ன கெடுதல் பண்ணுங்க சொல்லுங்க என்ன?
ம் நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க அவங்க, நிறைய அது வாரிசு அரசியல்.
சரி, இவர் வந்து விஜய் வந்து எந்த பின்பலமும் இல்லாமல் சினிமாவில் கம்பெனி கம்பெனி
விஜய் வந்து இல்ல இவர் அரசியல் பின்புலம் இல்லாம தானே உள்ள வந்திருக்கார்.
யாரு சரி வந்திருக்கிறாரு.
ஆ விஜய் ம்
இப்போ இவர் சரி தமிழ்நாட்டில் திமுக ஊழல் செஞ்சிருக்கு, என்ன ஊழல் செஞ்சிருக்கு சொல்லுங்க? என்ன என்ன ஊழல்?
நிறைய முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க.
நிரூபிக்க நிரூபிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதா.
அது பிடிஆர் ஆடியோ பிடிஆர் ஆடியோ ம்
சரியா? நிரூபிக்கப்பட்டு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போனவர் ஜெயலலிதா. இப்போ ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு திமுக தலைவர்கள் யாராவது சிறைக்கு போயிருக்காங்களா?
ம்
ஊழல்னா யாரை முதல்ல எதிர்க்கணும்? இப்போ ஊழல்னா யாரை முதல்ல எதிர்க்கணும்?
ம் அதிமுக ம்
ஏன் எதுக்கல? அப்போ நீங்கள் நேர்மையான ஆளா?
அது ஒரு கேள்வி வருதுல்ல. திமுக இப்போ ஊழல் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க, யாராவது வழக்கு இருக்கா? வழக்கு எல்லா அமைச்சர்கள் மீது இருக்கும், எல்லா கட்சியிலையும் பாஜக நிர்வாகிகள் மீது கூட வழக்கு இருக்குது.
ம். ம்.
அப்போ ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தால் அதை நீங்கள் விமர்சனம் பண்ணுமா இல்லையா?
ம்.
சரி, ஓகே. இப்போ தமிழ்நாட்டுக்கு வேற என்ன செய்ய போகிறார் விஜய் வந்து?
ம்.
இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு வந்து இன்றைக்கி எல்லா வகையிலும் முன்னேறிய மாநிலமாக இருக்குது.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான முன்னேற்றத்தை மேலும் கொண்டு போக டெவலப் பண்ண போகிறாரு.
ஆமா.
ஐம்பத்தாறு பர்சன்ட்
எஜுகேஷன் ஃபுல்லா இல்ல இல்ல அதனால எஜுகேஷன் ஃபுல்லா கொடுக்க போறாரு.
என்ன இல்லை எஜுகேஷன்?
எஜுகேஷன் வந்து இப்போதைக்கு வந்து ஐம்பத்தாறு சதவீதம் தான் இருக்குதான் ஃபுல்லா. அதனால ஹையர் எஜுகேஷன் வந்து இன்னொன்று ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லார் வீட்லயும் டிகிரி படிச்சவங்க இருப்பாங்க.
ம் ம்
டிகிரி படிச்சவங்களுக்கு வேலை கொடுப்பாரு, வேலை இல்லாதவங்களுக்கு பைக்கு கொடுப்பாரு, வீடு கொடுப்பாரு, நிறைய கொடுக்குறாருல்ல.
இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
ம்.
ஐம்பத்தாறு பர்சன்ட் நீங்கள் இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்குது உயர்கல்வியில்.
ம்.
சரி, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வர்றோம் அப்படின்னாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வர்றதுக்கான என்ன திட்டம் இருக்குது?
அதான் சீக்ரெட்டா வச்சிருக்காரு போல.
கல்வி வந்து இன்றைக்கி மாநில பட்டியலில் இருக்குது.
ம்.
உயர்கல்வி எல்லாத்துக்குமே என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் ப்ளஸ் டூ மார்க் எதுக்குமே பயன்படாது. ஒன்றிய அரசு வைக்கக்கூடிய அத்தனை போட்டித் தேர்வுகளையும் எழுதுனா தான் நீங்கள் வந்து அடுத்து நீங்கள் போக முடியும். நீட்டு வந்து முதல்ல எம்பிபிஎஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்துக்கும் எம்பிபிஎஸ்.
ஆமா.
நர்சிங் போகிறதுக்கு எம்பிபிஎஸ் தேவை, பாராமெடிக்கல் கோர்ஸ் படிக்கிறதுக்கு தேவை.
ம். நீட்டு நர்சிங் போகிறதுக்கு நீட்டு தேவை.
கொண்டு வர போகிறாங்க.
ம் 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 இல்லை, நீங்கள் எம்பி எம்பிபிஎஸ்ன்னு சொல்லிட்டீங்க அதான்.
நீங்கள் சத்தமாக கேட்காதீங்க. எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கும் எம் நீட்டு தேவை.
ம்.
எம்பிபிஎஸ் இல்லாமல் பாராமெடிக்கல் கோர்ஸாக இருக்கக்கூடிய நர்சிங்காக இருக்கட்டும், லேபாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீட் மார்க் தேவைப்படுகிற சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
இதையெல்லாம் நீங்கள் எதிர்த்து, ஒன்றிய அரசை எதிர்த்து கல்வி வளர்ச்சியில் முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடை கொண்டு வருவதற்கு என்ன திட்டம் இருக்குது, என்ன அனுபவம் இருக்குது, என்ன உங்களுக்கு கூட்டணி பலம் இருக்குது?
ம்.
தமிழ்நாட்டில் நாளைக்கு வந்து அவங்க வந்து பாஜக தமிழ்நாட்டை ரெண்டாக பிரிக்கணுங்கிற ஒரு திட்டம் இருக்குது. பல அதி பாஜக நிர்வாகிகள் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டை ரெண்டாக பிரித்து கொங்கு மாடு ஒரு மாநிலமாகவும் தமிழ்நாடு ஒரு மாநிலமாக பிரிக்க போகிறாங்கன்னு ஒரு அவங்க அவங்களுடைய அஜெண்டாவில் ஒன்று, தமிழ்நாடு அவங்களுக்கு ரெண்டாக பிரிச்சுட்டோம்னா ஈஸியாக நம்ம உள்ளே வந்துடலான்னு.
ம். ஆமாம். ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? விஜயினுடைய குரலை நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன இருக்குது?
ம்.
தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு திமுக கூட்டணியில் ஒரு கட்சி இருக்குது. அந்த கூட்டணி கட்சிக்கு இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட ராஜ்யசபா லோக்சபா சேர்த்து எம்பிகள் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ தமிழ்நாட்டு பிரச்சனையை டெல்லி அளவில் எடுத்துக்கொண்டு போகிறதுக்கும் போராட்டம் பண்ணுவதற்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கும் அதை எதிர்ப்பதற்கும் அங்கே ஒரு வலுவான ஒரு கூட்டணி இருக்குது.
ம்.
உங்கள்கிட்ட என்ன இருக்குது? உங்கள் கட்சி நிர்வாகி ஒரு பிரச்சனை, அதை உங்களால் சால்வ் பண்ண முடியல. உங்கள் கட்சி நிர்வாகி, ஒரு பெண் நிர்வாகி உங்களை பூஜை பண்ண, உங்களை கொண்டாடிய, உங்கள் கட்டவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிய, தன்னுடைய கை காசை செலவு பண்ணி மக்கள் நல சேவைகளை செய்த ஒரு நிர்வாகி உங்களை பார்ப்பதற்காக உங்கள் கட்சி ஆஃபீஸ் முன்னாடி வந்து கதறாங்க, கத்துறாங்க, அழுகுறாங்க, புரள்றாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் அவர்களை கூப்பிட்டு சமாதானம் பண்ணக்கூட உங்களால் முடியல. உள்ள கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணு அழுகிறத நீங்கள் டிவியில் பார்க்குறீங்க. நீங்கள் அவங்க பதவி கொடுக்குறது ரெண்டாவது விஷயம் விட்டுருங்க, அது உங்களுடைய நிலைப்பாடு.
ம்.
குறைந்தபட்சம் அந்த பிரச்சனையை உங்களால் சமாளிக்க முடிஞ்சதா, சரி செய்ய முடிஞ்சதா?
ம்.
எல்லா கட்சியிலையும் உட்கட்சி பிரச்சனை இருக்கும்.
ஆமாம். ம்.
அதை உங்களால் சமாளிக்க, ஒரு அஜித்தாவுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை சமாளிக்க முடியல.
ம்.
எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை எப்படி சமாளிப்பீங்க? அப்போ உங்களுக்கு ஒன்றும் அரசியல் அனுபவம் இல்லை, அரசியல் பக்குவம் இல்லை, பிரச்சனைகளை கையாள தெரியவில்லை.
ம்.
இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு வந்ததுன்னா பிரச்சனையை எப்படி, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பா.
நாற்பத்தோரு பேர் இறந்து போனதுக்கு அப்புறம் நீங்கள் தள்ளறிக்கி ஓடுறீங்க.
ம்.
அங்கே நீங்கள் அங்கே அதை அந்த அந்த பிரச்சனையை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியல. உங்கள் நிர்வாகி பூரா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். அதை விட்டு சமீபத்தில் உங்கள் நிர்வாகி வாசப்படியில் உட்காந்து தர்ணா பண்ணுறாங்க. ஒரு சின்ன பிரச்சனை, ஒன்றுமே கிடையாது. அந்த அந்த அஜித்தாவை மட்டும் உள்ளே கூப்பிட்டு, விஜய் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஊருக்கு போங்க, நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு அவர் வார்த்தையிலே சொல்லியிருந்தாரு. அந்த பொண்ணு போயிருப்பாங்க. தளபதி பார்த்துட்டேன், பேசிட்டேன், எனக்கு ஏதாவது செய்வாருன்னு போயிருப்பாங்க. அப்போ ஒரு கட்சி நிர்வாகியுடைய ஒரு சிறு பிரச்சனையை, ஒரு சின்ன பிரச்சனை உங்களால் வந்து ஃபேஸ் பண்ண முடியல, சமாளிக்க முடியல.
ம்.
நீங்கள் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரம் பிரச்சனையை சமாளிப்பீங்க? அப்போ உங்களுக்கு அனுபவம் இல்லை.
கண்டிப்பா.
நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்ல, உங்களுக்கு அனுபவம் இல்லை, பக்குவம் இல்லை.
ம்.
அதை எதிர்த்து நீங்கள் வந்து திமுகனா நீங்கள் ஒன்றும் மாற்று அரசியல் சக்தியாகவும் இல்லையே.
ம்.
இப்போ நீங்கள் திமுக அதிமுக சேர்ந்து விமர்சனம் பண்ணலையே. இப்போ கடந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் தான் அதிமுக இருக்குது.
ஆமா. ம்.
அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினாறில் திருப்பி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நீட் தேர்வை நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க, வழக்கு போடுறாங்க, ஸ்டே வாங்குறாங்க ஒரு வருஷத்துக்கு நீட் கிடையாது.
ம்.
அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வந்ததுக்கு பிறகு தான் நீட்டே வருது.
ம்.
அப்போ அது பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்குது. அப்போ எங்கள் மாநிலத்துக்கு விலக்கு கொடுத்தா தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், உங்களால் ஃபைட் பண்ண முடியலையே. அப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம்.
கடந்த பத்தா இன்றைக்கும் பாஜக மத்தியில் ஸ்ட்ராங்காக இருக்குது. பல மாநிலங்களை கை உள்ள கையில் எடுத்துட்டாங்க. மாநில உரிமைகள் ஒன்றா போய்கிட்டு இருக்கு. அப்போ பாஜக விமர்சனம் பண்ண மாட்டேன், அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டேன், திமுகவை மட்டும்தான் விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் எதை எதை மடை மாற்றுவதற்கான வேலையை செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். கண்டிப்பா.
இது தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
செல்லூர் ராஜு சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, விஜயோட கொஷினுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா, அவரெல்லாம் நான் ஒரு ஆளாவே நான் மதிக்கல அப்படின்னு, ஒரு சக அரசியல் தலைவர் அப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருது.
இல்லை, செல்லூர் ராஜு நீங்கள் அவ்வளோ இது அவரோட மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவராக இருக்கார். நீங்கள் ஆயிரம் விமர்சனம் பண்ணாலும் தொடர்ந்து அந்த பகுதியில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கார். ஒன்றரை லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் அவளை எப்படி கடந்து போவீங்க? செல்லூர் ராஜை விட விஜய் கீழே தான், ஒன்றும் ப்ரூஃப் பண்ணலையே.
ம். ம்.
செல்லூர் தொ மதுரை மதுரையில் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் அவருக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அந்த மக்களினுடைய நம்பிக்கையை பெற்றவராக இருக்கார். அப்போ எனக்கு அவர் கீழே தான் சொல்லுவார்.
ம்.
என்னையெல்லாம் விமர்சனம் பண்ணுறது ஒரு ஆளா?
ம்.
என் தொகுதியில் பாரு, நான் மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், அமைச்சராக இருந்திருக்கேன், மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அரசியல் இருக்கிறேன் அப்படின்னு அவர் அவருடைய பாயிண்ட் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருடைய அனுபவத்தில் அவர் நம்பிக்கையில் சொல்கிறாரு. எங்கள் கட்சியை நீங்கள் தான் கலவரம் பண்ணுறீங்க, இன்னொரு கட்சியை நீங்கள் ஆட்டையை போடுறீங்க, இன்னொரு கட்சி தலைவர் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிற ஆதங்கத்தில் அவர் சொல்கிறாரு.
ம்.
அவர் சொல்கிறதுல தவறு கிடையாது.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.